வணக்கம், நான் Ungal Sahothari. வேலைகளுக்கு நடுவில் பாட்டு கேட்குறது மட்டும் இல்லைங்க, கதை கேட்குறது கூட ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். உங்கள் மனசுக்கு பிடிச்ச நாயகன் நாயகிகளை இந்த கதையோட கதாபாத்திரமாக உருவகப்படுத்திக்கோங்க. கதை ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்குங்க கேட்குறதுக்கு. வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
அத்தியாயம் 8. அடிபட்டு அப்படியே சரிந்து விழுந்த பூர்ணிமாவை தாங்கி பிடித்தாள் சண்முகசுந்தரி. கார் பக்கத்தில் வரும் முன்னே சண்முகசுந்தரி பிடித்து இழுத்து விட்டாலும் காரில் வந்தவர் பிரேக்கிட்டு நிறுத்தினார். கதவை திறந்து வெளியே வந்தவன் ஒரு இளைஞன். பூர்ணிமா ஸ்கூட்டரிலிருந்து தெறித்து விழுந்ததை பார்த்த உடனேயே வண்டியை ஸ்லோ செய்திருந்தான். என்னங்க ஆச்சு என்று சண்முக சுந்தரியிடம் கேட்க, வண்டியிலிருந்து ஸ்லிப் ஆயிட்டா, கையை ஊனி எழுந்ததால் அடிபட்டுடுச்சுன்னு நினைக்கிறேன், ரொம்ப வலியால் துடிக்கிறா என்றாள் சண்முகசுந்தரி. பக்கத்தில் ஏதாவது ஆஸ்பத்திரி இருக்கா? இருந்தால் என்னோட கார்லேயே நான் கூட்டிகிட்டு போகிறேன் என்றான் அவன். சண்முகசுந்தரி பூர்ணிமாவை பார்க்க வலியுடனே பல்லை கடித்து கொண்டு, வலது பக்கமாக போனால் ஒரு ஹாஸ்பிட்டல் வரும் என்றாள். சரி வாங்க, நான் என்னோட கார்லேயே உங்களை அங்கே கூட்டிகிட்டு போகிறேன் என்றான் அவன். சண்முகசுந்தரி மெதுவாக அவளை தாங்கி காரில் ஏற்றியபடியே, வண்டியை என்ன பண்ணுறது என்று கேட்டாள். முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போவோம், வண்டியை லாக் பண்ணிட்டு வாங்க, அப்புறமா வந்து எடுத்துக்கலாம் என்றான் அவன். அதுவும் சரியெனப்பட அப்படியே செய்தாள். காரில் ஏறி ஓட்டியபடியே கேட்டான், திடீர்னு ஏன் பிரேக் போட்டீங்க? எதுவும் குறுக்க வந்துருச்சா? அங்கே ஸ்பீட் பிரேக்கர் கூட இல்லையே, அப்புறம் ஏன் இந்த சடன் பிரேக் என்று கேட்டான். ஆ, அது அது வந்து பேசிட்டே வந்தப்போ தெரியாமல் எப்படியோ என்று என்ன சொல்வது என தெரியாமல் திணறினாள் சண்முகசுந்தரி. பரவாயில்ல, அவங்களுக்கு நல்ல ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு. கார் வர்றது தெரியவும் அவ்வளவு கலைபுரத்துலேயும் துள்ளி எழுந்துட்டாங்க. உயிர் வெள்ளம் போல என்று தமாஷாக கூற, ஏற்கனவே வலியில் துடித்த பூர்ணிமா கடுப்புடன், அவங்கவுங்க உயிர் அவங்கவுங்களுக்கு பெருசுதான் என்றாள் காட்டமாக. அவன் வாயை மூடிக்கொள்ள ஹாஸ்பிட்டல் வந்தது. இறங்கி மூவருமே நுழைய ஆஸ்பத்திரியில் செக் செய்த டாக்டர், மணிக்கட்டில் ஃப்ராக்சர்னு தோணுது, எக்ஸ்ரே எடுத்து பார்த்துருவோம் என்று விட்டு ஃப்ராக்சர் என உறுதி செய்து மாவு கட்டு போட்டுவிட்டு, இன்னைக்கு ஒரு நாளைக்கு அப்சர்வேஷனில் இருக்கட்டும், நாளைக்கு நீங்கள் வீட்டுக்கு போகலாம் என்றார். அப்போது வீட்டுக்கு தகவல் சொல்லிடுங்க என்று அவன் கூற, சண்முக சுந்தரி பூர்ணிமாவின் வீட்டில் பக்குவமாக சொன்ன போதிலும் அனைவரும் பயந்துதான் போனார்கள். எந்த ஆஸ்பத்திரிமா என பதட்டமாக மகேந்திரன் கேட்க, பிரேமா ஹாஸ்பிட்டல் அங்கிள் என்றாள் சண்முக சுந்தரி. உடனே வரோம்மா என்று ஃபோனை வைத்தார் மகேந்திரன். சரி, நீங்கள் இங்கே இருங்க, நான் வேணா போய் அவங்க வண்டியை எடுத்துகிட்டு வந்துடுறேன் என்றான் அவன். முன்பின் தெரியாதவனிடம் வண்டி சாவியை கொடுக்க ஏனோ சண்முக சுந்தரிக்கு யோசனையாக இருந்தது. அதை புரிந்தவனாக, ஏங்க என் கார் இங்கே தானே நிற்கிது, உங்கள் வண்டியை தூக்கிட்டு ஓடிட மாட்டேன் என்றான் அவன். முகம் கன்றி போன சண்முக சுந்தரி ரூமுக்குள் எட்டி பார்க்க பூர்ணிமா கண்மூடி படுத்திருந்தாள். இல்லை, அப்படி இல்லை, அது என் வண்டி இல்லை, பூர்ணிமாவோடது, அதான் அவகிட்ட கேட்டுட்டு என்று அவள் முடிக்கும் முன் பூர்ணிமா, ஓ அதுதான் உங்கள் பேரா, ஓகே, என் பேர் வருண், அவங்க வழியில் இருப்பாங்க, ரெஸ்ட் எடுக்கட்டும், கண்டிப்பாக அவங்க வண்டியை பத்திரமா நான் கொண்டு வந்து சேர்த்துட்றேன் என்றான் அவன். அதற்கு மேலும் ஒன்றும் பேசாது வண்டி சாவியை அவனிடம் நீட்டினாள். வாங்கியவன், என் நேரம் நல்லதுக்கெல்லாம் காலமே இல்லை கடவுளே என்று புலம்பியபடியே சென்றான். ரூமிற்குள் மீண்டும் சண்முகி எட்டி பார்க்க பூர்ணிமா தூங்கிக் கொண்டிருந்தாள். தனது வீட்டிற்கும் விபரத்தை தெரிவித்துவிட்டு சீக்கிரமாகவே வந்து விடுவதாக கூறினாள் சண்முக சுந்தரி. அப்படியே வெளியே வந்து அமர்ந்து அங்கிருந்த புத்தகத்தை படிக்க ஆரம்பித்தாள். அறைக்குள் தன் தலையை யாரோ வருடுவதை உணர்ந்த பூர்ணிமா கண் திறந்தாள். அங்கே கதீஜா நின்றிருந்தாள். ரொம்ப வலிக்குதா பூர்ணி என்று கவலையாக கேட்டாள். ஆம் என தலையை ஆட்டினாள் பூர்ணிமா. இப்படி ஆகும்னு நான் நினைக்கல பூர்ணி. சண்முகி உன்னை என்கிட்ட இருந்து பிரிக்க சொல்லிக்கிட்டே இருந்தாளா, அதான் கோவத்தில் அவளை திட்டுனேன். அவ இப்படி பயந்து பண்ணுவான்னு நான் நினைக்கல என்றாள். எனக்கு மட்டும்தான் தெரிவேன்னு உன் குரல் எனக்கு மட்டும்தான் கேட்கும்னு சொன்னியே என்று ஆதங்கமாக கேட்டாள் பூர்ணிமா. இல்லடி, நான் மிரட்டணும்னு செய்யலை, கோவத்தில் I am சாரிம்மா, ரொம்ப சாரிம்மா என்று வருத்தப்பட்டாள் கதீஜா.
பரவாயில்லடி, எனக்கு நேரம் சரியில்லை, அதுக்கு நீ என்ன பண்ணுவ, விடு என்றபடி கண்களை மூடினாள் பூர்ணிமா. அப்போது பூர்ணிமாவின் வீட்டினரும் சண்முக சுந்தரியும் உள்ளே நுழைந்தனர். அதே சமயம் பூர்ணிமாவின் வண்டியை எடுத்து வந்த வருணும் சாவியை ஒப்படைக்க உள்ளே நுழைந்தான். அனைவரும் பூர்ணிமாவின் கடைசி வாக்கியங்களை கேட்டிருந்தனர். உடனே ஜானகி, ஐயோ கடவுளே, என் பொண்ணுக்கு என்னமோ ஆயிருச்சே, இப்படி தனியாக பேசுகிறாளே என்று அழ ஆரம்பித்தாள். இல்லை ஆண்டி, அவ வழியில புலம்புறா என்று சமாளிக்க பார்த்தாள் சண்முகி. இல்லைம்மா, நேற்றுலேருந்தே இவ சரியில்லை, திடீர் திடீர்னு தனியாக பேசிட்டே இருந்தா, கேட்டா ஃபோன் பேசுனேன் அப்படி இப்படின்னு ஏதாவது சொன்னா என்று அழுதபடியே சொல்ல, என்ன சொல்கிற ஜானு, என்கிட்ட ஏன் சொல்லலை என்று அதிர்ச்சியாக கேட்டார் மகேந்திரன். அவ எங்க உண்மையை சொன்னா, ஏதாவது கதையை சொல்லி மழுப்பிட்டா, எனக்கே சரியா தெரியாம என்னத்த சொல்ல சொல்லுறீங்க என்று விம்மினாள் ஜானகி. ஏதாவது உளராதம்மா, அவ வழியில தான் முணங்கி இருப்பா என்று சந்திரன் சொன்னான். சண்முக சுந்தரியிடம் வண்டி சாவியை கொடுத்த வருண் நிமிர்ந்து சந்திரனை பார்த்தான். கொஞ்சம் யோசனையாக அவனை பார்க்க வண்டி சாவியை வாங்கிய சண்முகி, இவர் வருண், இவர்தான் அவர் காரில் ஹாஸ்பிட்டல் கூட்டி வந்தார் என்று வருணை அறிமுகப்படுத்த, ரொம்ப நன்றி தம்பி என்றார் மகேந்திரன். பரவாயில்ல சார் என்ற வருணை பார்த்த சந்திரன், நீ வருண், டேய் என்ன தெரியலையா, சந்திரன்டா, செந்திலாண்டவரில் படித்தோமே என்று கேட்டான். டேய் சந்திரா, நீதானான்னு எனக்கு ஒரே யோசனை, அப்போ ஒல்லியா இருந்த இப்போ கொஞ்சம் குண்டாயிட்டியே என்று கிண்டலடிக்க நிலைமை சற்றே சுமூகமாகுவதை கண்ட சண்முகி, ஆன்ட்டி நான் நாளைக்கு வரேன், இப்போவே ரொம்ப நேரமாயிருச்சு என்று கூற, ஆமாம்மா நீ போ, நாங்கள் பார்த்துக்கிறோம் என்றார் மகேந்திரன். விட்டால் போதுமென ஓடி சென்றாள் சண்முகி. ஜானகிக்கு சந்தேகம் வந்துவிட்டதால் எப்படி சமாளிப்பது என்ற பயமே அதற்கு காரணம். எல்லாம் அந்த கதீஜாவால் வந்தது, அவ இன்னும் என்ன செய்ய போறாளோ கடவுளே என்று முணுமுணுத்தபடியே பஸ் ஸ்டாப்பிற்கு சண்முகி செல்ல, வேணும்னு செய்யலடி, சாரி என்ற கதீஜாவின் குரலில் ஸ்தம்பித்து அப்படியே நின்றுவிட்டாள் சண்முகி.
அத்தியாயம் 9. கதீஜாவின் குரலில் ஸ்தம்பித்த ஷண்முகி ஒரு காரின் ஹார்ன் சத்தத்தில் சுதாரித்து ஓட்டமும் நடையுமாக திரும்பிக்கூட பார்க்காமல் பஸ் ஸ்டாப்பிற்கு சென்றாள். அவளின் பஸ்ஸும் கரெக்டாக வர ஓடிச் சென்று ஏறினாள். ஜன்னலோரம் அமர்ந்தவளுக்கு கண்ணீர் தழும்பியது. சில வருடங்களுக்கு முன்பு வரை தொட்டு பேசி சிரித்து விளையாடி மகிழ்ந்த தோழியை பார்த்து இன்று பயந்து ஓடி வர வேண்டியிருக்கிறதே, கடவுளே, இது என்ன சோதனை என்று மனம் குமுறினாள். மறுபுறம் ஆசுபத்திரியில் ஜானகி பூர்ணிமாவின் அருகில் இருக்க மற்றவர்கள் வெளியே அமர்ந்திருந்தார்கள். வருணும் அவர்களுடன் தான் இருந்தான். சந்திரனுடன் பேசிக்கொண்டிருந்தான். அப்புறம் சொல்லுடா சந்திரா, நீ என்ன பண்ணுற என்று கேட்டான் வருண். கேனரா பேங்கில் கேஷியராக இருக்கேன்டா, நீ என்று கேட்டான் சந்திரன். நான் சொந்தமாக டைரி ஃபார்ம் வச்சுருக்கிறேன்டா. நீ பிகாம் இல்லையே, அப்புறம் எப்படி பேங்க் வேலையை செலக்ட் பண்ணின என்று கேட்டான் வருண். நீ மட்டும் என்ன படித்த படிப்புக்கான வேலையாக பார்க்குற? எல்லாம் அப்படித்தான். அப்பா பேங்க் எக்ஸாம் எழுத சொன்னார், எழுதுனேன், ஏதோ லக்கு வேலை கிடச்சிருச்சு என்றான் சந்திரன். ஆமாடா, கெமிஸ்ட்ரிக்கும் டைரி ஃபார்முக்கும் சம்மந்தம் இல்லை தான். கெமிக்கல்ஸ் பற்றி தெரிஞ்சதுனாலேயோ என்னவோ எனக்கு ஆர்கானிக் மேலே இன்ட்ரெஸ்ட்டு. அம்மா தான் இந்த ஐடியா கொடுத்தாங்க. அப்பாவும் ஓகே சொல்ல தொடங்கிட்டேன். அப்படியே ஒரு பல ஃபார்மும் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி தான் இந்த ஏரியா பக்கம் தோப்பு எதுவும் இருக்கான்னு பார்க்க வந்தேன். அப்போ தான் அந்த ஆக்சிடெண்ட்டை பார்த்தேன். நல்ல வேலைடா, கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி போய் விழுந்தாங்க. நானும் வண்டியை ஸ்லோ பண்ணிட்டேன், அவங்களும் டக்குன்னு எழுந்துட்டாங்க. இல்லாட்டி சிக்கலாக இருந்திருக்கும் என்று கவலையாக சொன்னான் வருண். சந்திரன் அமைதியாக அதை கேட்டுக்கொண்டிருந்தான். அப்போது காப்பி வாங்கி வர சொல்வதற்காக வந்த ஜானகி, கடவுள் தான் என் பிள்ளைய காப்பாற்றிருக்காரு தம்பி. ஏங்க வீட்டுக்கு போனதும் அவள் ஜாதகத்தை கொண்டு போய் கேட்கணும். அவளுக்கும் வயசு வந்தாச்சு பார்த்தீங்களா, கல்யாணத்தை பற்றியும் கேட்கணும் என்றாள் ஜானகி. இப்போ இது ரொம்ப அவசியமா? சும்மா இரேம்மா என்ற சந்திரனிடம், ஏண்டா இன்னும் எவ்வளோ நாள் தள்ளி போடணும்? ஆ பாரு, இவ வயசு தானே அந்த கௌரிக்கு, அவள் பண்ணிக்கல, அவளை முடிச்சா தானே உனக்கு பார்க்க முடியும் என்று அங்கலாய்த்தாள் ஜானகி. ஜானோ, இது ஹாஸ்பிட்டல், உன்னோட புராணத்தை வீட்டில் வச்சுக்கலாம், இப்போ என்ன வேணும் உனக்கு என்று மகேந்திரன் கடிந்து கொண்டார்.
இப்படித்தான் என் வாயை அடைச்சிருவீங்க. பூர்ணிமா முழிச்சிட்டா குடிக்க ஏதாவது வாங்கிட்டு வாங்க, அப்படியே எனக்கும் என்று விட்டு சென்றாள் ஜானகி. கல்யாண பேச்சில் களை இழந்திருந்த சந்திரனை கவனித்த வருண், சந்திரா வா, நம்ம போய் வாங்கிட்டு வரலாம் என்றவன், அங்கிள் நீங்களும் வாங்களேன் என்று அழைத்தான். மூவரும் அருகிலிருந்த பேக்கரிக்குள் நுழைந்து சேரில் அமர்ந்தார்கள். எனக்கு ஃப்ரெஷ் ஜூஸ் போதும் என்றான் வருண். எனக்கும் அதே போதும் என்றான் சந்திரன். எனக்கு ஒரு டீப்பா, சர்க்கரை கம்மியா, அப்படியே 2 காப்பி பார்சல் என்று மகேந்திரன் சொல்ல, கடைக்காரன், சார் ஃப்ரெஷ் ஜூஸு கொஞ்சம் லேட்டாகும் என்றான். அங்கிள் நீங்கள் டீ குடிச்சிட்டு காஃபியும் வாங்கிட்டு போங்க, நாங்கள் பின்னாடியே வந்துடுறோம் என்று வருண் கூற அப்படியே செய்தார். அவர் சென்றதும் வருண் சந்திரனிடம், சொல்லு மச்சான், யார் அந்த பொண்ணு என்று கேட்டான். ஏ என்று விழித்தவனிடம், பின்ன கல்யாண பேச்சை எடுத்த உடனே ஓ மோகம் போன போக்கிலேயே புரிஞ்சிருச்சு என்றான் வருண். என்று அசடு வழிந்தவன், மாமா பொண்ணுடா என்றான். மாமா பொண்ணுக்காடா இவ்வளோ பில்டப்பு? வீட்டில் சொன்னால் முடிச்சு வைக்க போகிறாங்க, ஏன் ஏதாவது குடும்ப தகராறா என்று வருண் கேட்டான். குடும்பத்துக்குள்ளெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்களுக்குள்ளே தான் தகராறு என்ற சந்திரனிடம், என்ன ஏண்டா என்று கேட்டான் வருண். எல்லாம் அந்த கௌரியால் வந்தது என்று பல்லை கடித்தான் சந்திரன். கௌரி யாரு? ஓ, அப்பத உங்கள் அம்மா யாருக்கோ கல்யாணம்னு சொன்னாங்களே, அந்த பொண்ணா? அவ என்ன பண்ணினா என்று ஆர்வமானான் வருண். அது ஒன் சைடு லவ்டா. டேய், அது பெரிய கதை, இப்போ முடியாது. அடுத்த வாரம் நான் உன்னோட ஃபார்முக்கு வரேன், அங்கே வச்சு பேசலாம் என்று முடித்தான் சந்திரன். ஹாஸ்பிட்டலுக்கு திரும்பிய போது ஜானகி வீட்டிற்கு போய் சாப்பாடு எடுத்து வருவதாக கூறிவிட்டு மகேந்திரனுடன் சென்றாள். பூர்ணிமா படுத்திருக்க வருணும் சந்திரனும் வெளியே அமர்ந்திருந்தனர். வருணின் அம்மா செல்போனில் அழைக்க வருண் மொத்த விபரமும் கூறினான். அவள் கூடவே இருந்து பார்த்து கொள்ளும்படி சொல்லிவிட்டு,
அந்த பொண்ணுகிட்ட கொடுக்குறியா, நாலு வார்த்தை ஆறுதல் சொல்லட்டும்
என்று கூற அறைக்கு வெளியே சற்று தொலைவில் நின்று அவள் தூங்குகிறாளா என்று எட்டி பார்த்தான். பூர்ணிமா ஏதோ பேசிக்கொண்டிருப்பதை கண்டவன் புருவத்தை சுருக்கினான். மெதுவாக அறைக்கு அருகில் செல்ல அவன் வருவதை கண்ட பூர்ணிமா என்ன என்பது போல பார்த்தாள்.
செல்லை காண்பித்தவன், எங்கள் அம்மா பேசணும்னு சொன்னாங்க என்றான். குழப்பமாக அவனை பார்த்தவள் செல்லை வாங்கி ஹலோ என்றாள்.
அம்மாடி நல்லா இருக்கியா? கவலைப்படாதம்மா, எல்லாம் சரியாயிடும் சரியா? நல்ல ரெஸ்ட் எடுமா, இடையில நாங்க வந்து உன்னை பார்க்குறோம்.
என்று ஆறுதலாக பேசினாள். மனதுக்கு இதமாக இருக்க, சரிம்மா கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க என்று பூர்ணிமா சொல்லிவிட்டு புன்னகையுடன் அவனிடம் செல்லை தர வாங்கியவன், சரிம்மா டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போன உடனே கிளம்பி வரேம்மா என்று பேசிக்கொண்டே வெளியில் சென்றான். கதீஜா தான் பூர்ணிமாவுடன் பேசிக்கொண்டிருந்தாள். வருண் வருவதை கண்டவள் அமைதியாகி இருந்தாள். பூர்ணிமாவின் செல் ஒலித்தது. கௌரிதான் அழைத்தது. செல்லை ஆன் செய்த உடனே, பூர்ணிமா ரேவதி நம்பர் உன்கிட்ட இருக்கா? எரும மாடு, கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் தான் பேசினா, அப்புறம் ஆளையே காணோம், கால் பண்ணாலும் நம்பர் not ரீச்சபிள்னு வருது என்று படபடக்க பூர்ணிமா, அடியே மூச்சு விடுடி, நான் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கிறேன், ஆக்சிடெண்ட் ஆகி கை ஃப்ராக்சர் ஆயிருச்சு என்றாள். ஐயோ என்னடி சொல்கிற, எந்த ஹாஸ்பிட்டல் என்று படபடப்பாக கேட்டாள் கௌரி. வேண்டாடி, நாளைக்கு வீட்டுக்கு போயிடுவோம் என்றாள் பூர்ணிமா. பரவாயில்லடி, நான் நாளைக்கு காலையில் ஹாஸ்பிட்டலுக்கே வரேன், டிஸ்சார்ஜ் வந்து வீட்டில் கொண்டு விட்டுட்டு தான் நான் வீட்டுக்கு போவேன் என்றாள் கௌரி. செல்லை ஆஃப் செய்துவிட்டு கொட்டாவி விட்டாள் பூர்ணிமா. நீ தூங்கு பூர்ணி, நான் போகிறேன் என்றது கதீஜாவின் குரல். அப்போது ஜானகி உள்ளே சாப்பாட்டுடன் வந்தாள். சாப்பிட்டு மாத்திரை சாப்பிட்டவள் தூங்கி போனாள். வருணையும் சந்திரனையும் சாப்பிட வைத்து வீட்டிற்கு அனுப்பிவிட மகேந்திரன் வெளியே ஒரு சோஃபாவில் படுக்க ஜானகி பூர்ணிமாவுடன் அறையில் படுத்தாள். ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த பூர்ணிமாவுக்கு திடீரென மூச்சு முட்டியது. யாரோ தனது கழுத்தை நெரிப்பது போல இருந்தது. கஷ்டப்பட்டு கண் விழிக்க ஒரு உருவம் அவள் மேல் ஏறி உட்கார்ந்து அவள் கழுத்தை நெரித்து கொண்டிருந்தது. தலையை விரித்து போட்டு முகம் முழுவதுமே முடியால் மூடியிருந்தது. பூர்ணிமா தன் அம்மாவை அழைக்க வாயெடுத்தாள். சத்தமே வரவில்லை. கையால் தட்டலாம் என நினைக்க கையை அசைக்கக்கூட முடியவில்லை. அப்போது பாத்ரூமிற்கு சென்றிருந்த ஜானகி கதவை திறந்து வெளியே வர அந்த உருவம் மறைந்தது.
வியர்வையில் தொப்பலாக நனைந்திருந்தாள் பூர்ணிமா. மெதுவாக தன் அம்மாவை அழைத்து பார்த்தாள். அம்மா. என்னம்மா, என்ன வேணும் என்று ஜானகி கேட்க, தன் சத்தம் வெளியே கேட்கிறது என்று நினைத்த பூர்ணிமா தண்ணி வேணும் என்றாள். தண்ணீரை எடுத்து வந்த ஜானகி, ஏம்மா ஏன் இப்படி வேத்திருக்கு, ஏதாவது செய்யுதா என்று படபடப்பாக கேட்டாள். இல்லைம்மா, தண்ணிதா என்று வாங்கி கொடுத்தாள். கெட்ட கனவு எதுவும் கண்டியாமா என்று கேட்டுவிட்டு வீட்டிலிருந்து எடுத்து வந்த விபூதியை கை நிறைய அள்ளி பூர்ணிமா நெற்றியில் பூசிவிட்டு அருகிலிருந்து அவளை ஆதூரமாக தடவிக்கொண்டே, எதுவுமே சரியில்லை, காலையில் கோயிலுக்கு போயிட்டு வரணும் என்று முணுமுணுத்தாள் ஜானகி. கண்மூடிய பூர்ணிமாவிற்கு ஒருவேளை கனவோ என்று தோன்றியது. இல்லையே, கழுத்து வலிக்கிற மாதிரி இருக்கே என்று யோசித்தபடியே உறங்கி போனாள். மீண்டும் அவள் அருகில் வர எத்தனித்த அந்த உருவம் அவள் நெற்றியிலிருந்த விபூதியை முறைத்தபடி நின்றது. யார் அந்த உருவம்? பூர்ணிமாவுக்கு ஆபத்தா?
தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்கள் ஆத்மா தோழிகள். இந்த கதையும் நான் கதை சொல்கிற விதமும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you.